நம்மளோட சிக்கன் எலும்பு பிரியாணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தே முக்கால். இன்றைக்கி வந்து சாட்டர்டே. காலையில் ஒரே டென்ஷனாக தான் இப்போ போயிட்டுருக்குது. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து எலும்பு எலும்பும் கொஞ்சமாக மேலே அந்த கொழுப்பு சேர்ந்த மாதிரி இருக்குது. எல்லாமே எலும்பு பீஸ் தான், பார்த்தாலே தெரியும் பாருங்க. இங்கே வேறு லேசாக கறி ஊட்டின மாதிரி இருக்குது. இதை நான் என்ன செய்யலாம், பிரியாணி செய்யலாம்னு எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்தது தான். இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு நாளாக டிவி வரவே இல்லை. நானும் தானாக வர வரோம் நினச்சி கடைசியில் வரவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது, இப்போ தான் ஃபோன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தயிர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கரண்டி அளவு தயிர் விட்டுட்டு பிரியாணிக்கு ஊற வச்சுக்கலாம். இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு சின்ன ஸ்பூனில் தான் போட்டுக்கலாம். பார்த்தா தெரியுதா பாருங்கள், இந்த ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். அடுத்து வந்து இதில் வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஊற வச்சுட்டா நம்ம அப்புறமா தாளிச்சு விட்டுக்கலாம். இங்கே வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக போடலாம். இன்றைக்கி வந்து நான் மஞ்சள் தூள் போடாமல் செய்யலாம் பார்க்குறேன். ஓகே, மஞ்சள் இன்றைக்கி போட வேணாம், விட்டுடுவோம். அடுத்து வந்து மிளகாய் தூள் வந்து இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் ஒரு கால் ஸ்பூன். இந்த பிரியாணி மசாலா பவுடரு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூனு, இதில் நான் அரை போடுறேன் போதும். இங்கே வந்து இஞ்சி பூண்டு காலையில் தான் தயார் பண்ணேன். மிக்சியில் அரைச்சது ஒட்டிகிட்ருக்கு. இது ஒரு கிண்ணத்தில் இதை கொஞ்சம் அலசி இதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது ஒரு கால் ஸ்பூன் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு தக்காளி போதும். நான் ஒரு டம்ளர் அரிசி தான் போட போகிறேன். ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தண்ணி கலசந்து ஒரு கால் ஸ்பூன் இருக்கிறதுனால இந்த சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். இப்போ இது வந்து இந்த மிக்சி ஜார் நல்லா அலசி ஊற்றின தண்ணியை நல்லா திக்காக இருக்குது. இதையும் அது உள்ளே சேர்த்துக்குவோம், ஏன்னா ரொம்ப ஆகிடும் அப்புறமா. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பெசரி விட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் அப்புறமா வதக்கி நம்ம தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே போட்டுட்டோம். ஊற வச்சுட்டு நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு உப்பு கொஞ்சமாக சேர்த்து ஒரு ஆவி போட்டு எடுத்துருக்கேன், தண்ணியில் போட்டு. இப்போ என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இதை வந்து பொட்டேட்டோ வெஜ்ஜஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதை செய்யலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப வேண்டாம், சும்மா ஒரு ஒரு பி ரெண்டு இது கால் ஸ்பூனோட கம்மியாக. ஆல்ரெடி இதில் உருளைக்கிழங்குல உப்பு கொஞ்சம் இருக்கு, நான் வேக வச்சதுனால அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். இது கொஞ்சம் மிளகுத்தூள் லேசாக இந்த அளவுக்கு போகிறோம். அதிலே கொஞ்சம் உப்புமே இருக்குது, மிளகு ஜீரகமும் இருக்குது. இது எல்லாத்தையும் அப்படியே பெரட்டி விட்டுட்டு என்ன செய்யலாம் இப்போ, இது அப்படியே வந்து ஓடிஜி ஹீட் பண்ணி நான் வந்து இது வேறு செய்யணும். கிரில்லுக்கு ஒரே ஒரு பீஸ் வச்சுருக்கேன் சிக்கனு, அது கூட நான் வந்து இதையும் வைக்கலான் இருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போடுறோம். அப்புறம் நம்ம வேணும்னா மிளகாத்தூளோ மிளகுத்தூளோ எக்ஸஸாக சேர்த்துக்கலாம் அப்புறமா. இப்போதைக்கு இது வரைக்கும் போகிறோம். அவ்வளோ. எனக்கு பெரிய உருளைக்கிழங்கு என்கிட்ட வந்து ஒன்று தான் இருந்தது, அதனால ஒன்று தான் போட்டேன். இப்போ இதுதான் சொன்னேன், ஒரு ரெண்டு பீஸு பிரெஸ்ட் பீஸ் இருந்தது. அதில் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர் கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். வேறு எதுவுமே சேர்க்கல. இதில் லெமன் மாத்திரம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுருக்கேன். இது ஊற வச்சிருந்தேன் ஃப்ரிட்ஜில், இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இன்னும் கூட ஒரு பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் ஓடிஜியில் நம்ம வச்சுக்கலாம். இங்கே வந்து ஒரு டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்துருக்கேன். லூஸ் அரிசி தான்.
கால் கிலோ இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன், இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் வந்து ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ இதுவுமே வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. சிக்கனும் கிட்டத்தட்ட ஒன் ஹவராக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ அந்த ட்ரே இருக்குல்ல ஓடிஜி ட்ரே, அதுக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதை வந்துட்டு இதெல்லாம் இது பண்ணி விட்டுட்டு இது மேலே நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த ஊற வச்சிருந்த சிக்கன் இருக்கு இல்லையா, அதுக்கு இன்றைக்கி வந்து நான் ரொம்ப காரம்லாம் எதுவுமே சேர்க்கலை, கம்மியாக தான் போட்டிருக்கேன். வேணா நம்ம மேலே அப்புறம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் கீரல் போட்டிருக்கேன். அந்த பீஸே ஒன்று தான் எடுத்து வச்சது, மீதி சின்ன சின்ன பீஸ் கொஞ்சம் இருக்கும், அதையுமே வச்சுட்டு கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டேன். பட் கலர் அதில் எடுக்கலை. அது கூட வந்துட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, பொட்டோட்டோ லைட்டாக வேக வச்சுட்டு எடுத்துருக்கோம். ஏன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகணுன்றதுக்காக தான் நான் வேக வச்சேன். இதையுமே இந்த பக்கம் அப்படியே வச்சிடலாம். நான் வச்சுட்டு காட்டுறேன். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக எண்ணெயும் அப்படியே கொஞ்சமாக லேசாக மேலே அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகும். நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. நான் உள்ளே வச்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா பாருங்கள், உள்ளே வச்சுட்டேன். அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ வந்து நான் பிரியாணிக்கு பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போடலாம். ஒரு பிடி சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம், கொ கொத்தமல்லி புதினா கட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து சிக்கன் நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஊறிடுச்சு. இங்கே வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்க. இங்கே வந்துட்டு ரெண்டு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து இங்கே வந்து வெங்காயம் வெள்ளரிக்காய் போட்டு தயிர் பச்சடிக்கு தயிர் ஊற்றி ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ இதை தாளிச்சிக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கையில் நான் செல்லு வச்சுருக்கேன், அதனால தான் காட்ட முடியல. ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில், அப்புறமா நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி போதும். நெய் உள்ளேருந்து எடுக்கணும் நான் இனிமேல் தான், ஃப்ரிட்ஜில் இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். காய வச்சு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. காஞ்சா நல்லா ஒரு வாசனை கொடுக்கும் தான் எண்ணெய் ஆயில் காஞ்சா. கொஞ்சம் அது சூடேறட்டும். இப்போ வந்துட்டு நல்லாவே இது பொரிஞ்சிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பொரியை விட்டு போடலாம். ஜபார் பாய் பிரியாணி மாதிரி வேண்டாம், இன்றைக்கி கொஞ்சம் நம்ம பொரியை விட்டு நல்லா வாசனை வரும் போடுவோம். எல்லாம் நம்ம விருப்பம் தான், ஓகேங்களா. இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பிரியாணி செய்கிறாங்க. நம்ம தான் நம்ம ஊரில் சென்னையில் அதிகமாக யாரும் விலை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கிறதுனால தான் அதை யாரும் உபயோகப்படுத்தலை. சவுத் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதாவது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது அது. என்ன பண்ணால் நமக்கு அவ்வளோதான் கொடுக்கல, ஓகே. இருந்தாலும் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்றாங்க. எனக்கு கூட ஒரு சின்ன வயசில் தெரியாது இதை பற்றியெல்லாம். இப்போ தான் நம்மளுக்கு வயசாக இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் ஞானம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு தெரியல அதெல்லாம் கூட. ஏன்னா நம்ம அப்பா அம்மா அம்மாங்களுக்கு அது தெரிஞ்சிருந்தால் நமக்கும் தெரிஞ்சிருக்கும். நமக்கு இந்த ஊரில் அந்த வெங்காயத்தினுடைய மகத்துவம் தெரியாதனால இது அதிகமாக நாங்கள் சின்ன வயசில் கூட இது யூஸ் பண்ணதில்லை. வடகம் தான் போடுவாங்க. அது ஒன்று தான் செய்து நான் பார்த்துருக்கேன். எப்போவாவது ஏதாவது செய்வாங்க, அவ்வளோதான். ரேட் வந்து அப்போவே ஒரு வேளை விலை அதிகமாக இருந்திருக்குமோ எனக்கு தெரியாது, இங்கே கிடைக்காது. இது நல்லா வதங்கட்டும்.
பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு, கோல்டன் கலர் வந்துடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த சிக்கன் எலும்பு எலும்பு பிரியாணி. வித்தியாசமாக இருக்கா? எல்லோரும் சிக்கன் உள்ளே போட்டு பீஸ் போட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து எலும்பு போட்டு பிரியாணி பண்ணி சாப்பிடுவோம். அதனால் இது வந்து எலும்பு பிரியாணி, சிக்கன் எலும்பு பிரியாணி. நல்லா போட்டு வதங்கட்டும். இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு பத்து நிமிஷமாக வதங்கிட்டு இருக்குது. இப்போ மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். வந்து நெய் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறது வெறும் கட்டி இருக்குது. இது கூட சேர்க்கலான்னு பார்த்தா ஒன்றுமே நடக்கலை. அப்புறம் அதிகமாக நெய் ஆச்சுன்னா என்ன செய்யுது? இப்போ நம்ம அதே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் உருகட்டும்ட்டு மீதி சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் வந்துச்சா பார்க்கலாம். இதுவே பிடிக்குது, ஏன்னா எண்ணெய் கரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா. நான் இந்த பக்கம் வந்து நான் ரைஸை ஊற வச்சுருந்தேன். அரை மணி நேரமாக ஊறின ரைஸை வந்து தண்ணியில் போட்டு வேக வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் குக் ஆனால் நம்ம வடிச்சு எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். அதை நான் அப்புறம் காட்டுறதில். இதில் கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டேன். இது நல்லாவே சிக்கன் கூட வெந்து தான் இருக்குது. நல்லா வதக்கத்துலேயே வெந்து போச்சு. இப்போ ரைஸை வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். வந்து இங்கே வந்து நான் ஊற வச்சிருந்த அரிசிக்கு இன்னொரு பங்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதில் உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு வே ஒரு முக்கால் பாகமாக வேகட்டும்னு வேக வச்சுட்டேன். இப்படி நசுங்கினா நசுங்க இப்படி பாருங்க, இப்படி கட்டானா போதும், அவ்வளோதான். இப்போ வந்து சாதத்தை வந்து நம்ம வடிச்சுக்கலாம். தண்ணி வடிச்சிடலாம். இப்போ வந்து நான் வடிச்சிட்டேன் அரிசியை. இப்போ வந்து டம்ளரில் வந்து இப்போ ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தோம் இல்லையா, ஒன் அண்ட் ஆஃப் வச்சுக்கலாம் தண்ணி. இதில் ஒரு ஒரு டம்ளர் சுடு தண்ணி அதே டம்ளரில் எடுத்துருக்கேன். இதிலே ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு ஆஃப் ஆஃப் டம்ளருக்கும் கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். அதையுமே இதில் சேர்த்து விட்டு உப்பு பார்த்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இது வந்து உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே வந்துட்டு லெமன் ஜூஸ் வச்சுருக்கேன். ஒரு அரைப்பழம் ஊற்றிடலாம். ஊற்றி தண்ணி கொதிக்குது. இங்கே வந்து வடித்து வச்சுருக்கேன் இந்த அரிசியை வந்து அப்படியே சேர்த்து விட்டுடலாம். இப்போ வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க என்ன இந்த எலும்பு பிரியாணிக்கு இவ்வளோ பெருசு நடக்குதுன்னு. இந்த லூஸ் அரிசி இருக்கே, லூஸ் அரிசினாலே எனக்கு சிரிப்பு தான் வருது. லூஸ் அரிசி இருக்கே, அந்த அரிசி வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குது. இப்படி வடிச்சிட்டு செஞ்சால் நல்லா இருக்குமான்னு ட்ரையல் பார்க்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கும்போது தான் சொல்ல முடியும். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடிக்கலாம். நம்ம வந்து கரம் மசாலா வெறும் தாளிப்பு தான் கொடுத்துருக்கோம். அதனால் வீட்டில் செஞ்ச கரம் மசாலா இருக்குது. அதில் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் போதும், அதிகமாக வேண்டாம். போட்டோம்னா ரொம்ப ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் நல்லா வேறு எதுவும் சேர்க்க மாட்டோம் இல்லையா, அதனால் நல்லாவே மணம் ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி விட்டுடலாம். நெய் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. நெய் இருந்தால் சிக்கன் பிரியாணிக்கு நல்லது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹீட்டு தணிக்கும்.
அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம இதை அப்படியே மூடிடலாம். மூடிட்டு நம்ம ஒரு விசில் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிக்க போகிறோம். ஒரு விசில் போட்டுடலாம். இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் கிரில் மாதிரி பண்ணோம் இல்லைங்களா, இப்படி வேணால் வச்சுக்கலாம் அதை. இப்போ அதில் வந்து கொஞ்சமாக அந்த பிஸா சீசனிங் இருக்குது, புரியுதா பாருங்கள். இது கொஞ்சமாக மேலே லைட்டாக அப்படி பண்ணி விட்டுக்குவோம், சும்மா அந்த ஃப்ளேவருக்காக தான். நல்லாயிருக்கும்னு போட்டுட்டேன், பாப்பா எப்படி இருக்குன்னு. மேலே வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா தூவி விட்டுருவோம். அது தூவெல்லாம் நம்மளால் சரிப்பட்டு வராது இல்லையா, அதனால தூவியாச்சு. சிக்கன் நல்லா வெந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது நான் சாப்பிட மாட்டேன், அதனால தான் நான் உங்களுக்கு இப்போயே பிச்சு காட்டுறேன். தெரியுதா பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. சும்மா மைல்டான ஒரு காரத்தோட பெப்பரு அந்த மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா, அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து குக்கரை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நம்மளோட சிக்கன் எலும்பு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஆயில் நெய்யெல்லாம் ஜாஸ்தி விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். பல்ல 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 பல்லன்னு இருக்குது. ஓகே, எனக்கு கொஞ்சம் இப்படி வெந்திருந்தால் தான் பிடிக்கும். அதனால தான் நம்ம நம்மளோட சிக்கன் எலும்பு பிரியாணி ரெடி. இப்போ நம்ம மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவே தூவி விட்டுக்குவோம். நம்ம எலும்பு பிரியாணின்னு கேவலமாக சொல்ல வேண்டாம், குஸ்காலாம் வாங்கி ஹோட்டல்லாம் சாப்பிட்றோம். அதை விட இது டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த எலும்புலேருந்து இந்த ஜூஸ் வந்து இறங்குறப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. வெறுமே சதை போட்டு பண்ணுறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஓகேவா, நம்மளோட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சாதமும் பாருங்கள் நல்லாவே வெந்து இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது நான் சொல்கிறேன் எப்படி இருக்குங்கிறது. செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். மணி வந்து பன்னெண்டரை தான் ஆகுது. நான் இப்போலாம் முடிச்சுட்டேன். கொஞ்சம் மெதுவாக தான் வந்து நம்ம பிரியாணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக பிரியாணி சூடே ஆச்சு.
இப்போ எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன். என் பையன் வரேன்னு சொன்னான், என்னன்னு தெரியல. மதியானம் எனக்கு நான் அப்போ வரல அப்படின்ட்டான். சரி, அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டேன்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவேன் கொஞ்சம். நான் பார்த்தேன் வரல. சரி, நமக்கு எடுத்து வச்சுப்போம். எலும்பு பிரியாணினா வெறுமனே எலும்பு மட்டும் கிடையாது, எலும்போடு ஒட்டினா கறியோடு ஒட்டின மாதிரி பீசஸ் தான் போட்டு நான் பிரியாணி பண்ணியிருக்கேன். நிறைய பேர் அது மாதிரி செய்ய மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த எலும்பு குழம்புலலாம் போட்டால் நிறைய பேர் பிடிக்காமல் போயிடும். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.